என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூன் மாதம் 20ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 6ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் ரேவதி நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்ண போறார். எனதருமை மேஷராசி என்பர்களே, இன்றைய கிழமை நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் உட்கார்ந்திருக்கார். இன்னைக்கு வீட்டில் சுப செய்திகள் கூடி வரும். நீங்க திருமண பருவத்தில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த கல்யாண செய்தி வரப்போகிறது. இல்லை உங்க குடும்பத்தில் யாராவது கல்யாணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா உங்களுக்கு அந்த நல்ல செய்தி கூடி வரும். உங்களை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடிய எண்ணம், பியூட்டி பார்லர் வச்சுக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு பெரிய ஒரு வளர்ச்சி. கார் ஒன்று புதுசாக வாங்குற யோகம், உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் உயர்வுன்னு இந்த நாள் ரொம்ப நல்லா இருக்கு. பெண்களுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியாகவே இன்னைக்கு இருப்பீங்க. எல்லா விஷயத்திலையும் உங்கள் ஈடுபாடு அதிகரிக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில உங்களுடைய தரம் கூடும் நல்ல நாள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்கு அதிபதியே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிரனுடைய கிழமை இந்த நாள் வெள்ளிக்கிழமை. ரொம்ப அனுகூலமான ஒரு நாள். இன்னைக்கு மகாலட்சுமி பூஜை பண்ணணும். ஓம் பிரக்ருத்யை நமகா, ஓம் விக்ருத்யை நமகா என்று சொல்லி மந்திரங்கள் சொல்லி மகாலட்சுமியை வழிபட்டால் செல்வ செழிப்பு வருது. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால இப்ப நல்ல மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். அதை விரிவுபடுத்திக்கணும். புதுசாக நீங்க ஆரம்பிக்க நினைக்கக்கூடிய வியாபாரம் உங்களுக்கு திருப்திகரமான ஒரு வரவுகளை கொண்டு வந்து கொடுக்க போறது. ரொம்ப யோகமான நாளா பெண்களுக்கு இந்த நாள் அமைகிறது. எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் இருக்காரே, இன்னைக்கு அவர் தான் முக்கியமானவர். அந்த சுக்கிரன் உங்களுக்கு லாபத்தில் அமர்ந்திருப்பது ஒரு யோகம். இன்னைக்கு பெண்களால நன்மைகள் உண்டு. ஆடம்பர விஷயங்கள்ல உங்க ஈடுபாடு இருக்கும். புதிய ஆடைகள் வாங்குறது, நகைகள் வாங்குறது, செல்வ செழிப்பா வாழறது ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு டீச்சர்ஸுடைய சப்போர்ட்னால வாழ்க்கையில் உயர போறீங்க. வியாபாரிகளுக்கு நல்ல பார்ட்னர் ஒருத்தர் கிடைப்பார். பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடிய போற நல்ல நாள். கடகராசி என்பர்களே, இது ஒரு வெற்றிகரமான நாள் கடகராசிக்காரர்களுக்கு. காரணம், உங்களுடைய சந்திர பகவான் இருக்காரு, ராசிக்கு அதிபதி, அவர் இப்ப பாக்கியஸ்தானத்தில் இருக்கார்.
ரொம்ப பாக்கியமான மனிதர்களின் பேர் கிடைக்கும். புதன் பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார். வெளிநாடு யோகத்தை கொண்டு வந்து கொடுப்பார். படிப்பதற்காக வெளிநாடு செல்வது, இல்லை நான் ஒரு பிஸ்னஸ் பண்ண போறேன் அதுக்காக ஃபாரின் போறது அப்படின்னு அந்த யோகங்கள் கூடி வருது. பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அது கிடைக்கிறதுனால ரொம்ப அதிர்ஷ்டகரமாக உங்க குடும்ப சூழ்நிலைகள் மாறும். நல்ல நாள். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு பெண்களுக்கு மிகுந்த யோகம் இன்னைக்கு உண்டு. முயற்சிக்கும் காரியங்கள்ல வெற்றி உண்டு. சிம்மராசிக்காரர்கள் பயணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் இன்னைக்கு. அதே போல பிசினஸ்ல புதிய நபர் ஒருவர் அறிமுகமாகி உங்களை ஏமாற்ற முயற்சி செய்வார். எச்சரிக்கை வேணும் அதில். இதனால் எழுத்தாளர்கள் பேச்சாளர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் கவனமா போகணும். மற்றபடி இந்த நாள் செல்வ வரத்து உண்டு. கன்னிராசி அன்பர்களே, இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் கன்னிராசிக்காரர்களுக்கு. 7ஆம் இடத்துல சந்திர பகவான், சாரம் கொடுத்த புதன் 10ல. படிக்கிற மாணவர்களுக்கு அபரிமிதமான நாலேஜ் வளரும். அதே போல வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு தன லாபமும் அதிகரிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கூடி வரும். நிம்மதியா நீங்க இருப்பீங்க. ஒரு நல்ல நாளா இந்த நாள் உங்க வாழ்க்கையில் அமையிறது. எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, துலா ராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி சேரக்கூடிய அற்புதமான நாள். 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். 9ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கார். பல துளாராசிக்காரர்களுக்கு பெரிய பிரச்சனை வயிற்று உபாதை இருக்கும், ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இன்னைக்கு ஒரு நல்ல டெர்மட்டாலஜிஸ்டை பார்க்கணும். உங்களுக்கு நல்ல முறையில் வியாதி குணமாகும், அந்த யோகம் உண்டு. மருத்துவம் பிராக்டிஸ் பண்ணக்கூடியவாளுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். லாயர்ஸுக்கு நல்ல லாயர்ஸுங்கிற பெயர் கிடைக்கும். டீச்சர்ஸ் பெயரும் புகழும் பெறுவார்கள். பெண்களினால் உங்கள் வாழ்க்கை உயரும் நல்ல நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 5ஆம் இடத்துல சந்திரனும் 8ஆம் இடத்துல புதனும் இருக்கார். வியாபாரத்தில் இந்த நாள் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் இப்பொழுது உண்டு. நீண்ட நாளாக குழந்தை பிறக்கலைங்க, சந்தான பிராப்தி கிடைக்குமானா இன்னைக்கு நல்ல சந்தான பிராப்தி அமையும். நீங்கள் செய்யக்கூடிய தர்மம் உங்களை தலைகாக்கும். பெண்களுக்கு ஆடம்பர செலவுகளை இன்னைக்கு தவிர்ப்பீங்க. இது ஒரு யோகமான நாளா மாணவர்களுக்கு அமைகிறது.
எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் 4ஆம் இடத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கார். 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கல்வியில் அபரிமிதமான வளர்ச்சி இன்னைக்கு. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பகவான் பிசினஸுக்கு ஒரு புது பார்ட்னரை உருவாக்கி கொடுக்கிறார். வியாபாரம் தொடர்பான உங்க முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றி பெறும். கல்யாணத்துக்கு நல்ல வரன் அமையும். இன்னைக்கு அமையக்கூடிய வரன் அழகான, அன்பான, படித்த நல்ல வரன் அமையும். ரொம்ப ஒரு யோகமான நாளா பெண்களுக்கு இந்த நாள் இருக்கு. எனதருமை மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் ரொம்ப அனுகூலமான ஒரு நாள். சந்திரனும் 3ஆம் இடத்துல இருக்க, சந்திரனுக்கு சாரம் கொடுத்த புதனும் 6ஆம் இடத்துல இருக்கார். உபஜயஸ்தானங்கள் வலுத்திருக்கிறதுனால இந்த சர்வீஸ் செக்டார்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய முன்னேற்றம் உண்டு. கன்சல்டண்டா இருக்கிறவங்க, ஆடிட்டரா இருக்கிறவங்க, லாயரா இருக்கிறவங்க, டீச்சர்ஸா இருக்கிறவங்க, ஜோதிடர்களா இருக்கிறவங்க எல்லாருக்குமே பெரிய வளர்ச்சி இன்னைக்கு கொடுக்கும். முயற்சிக்கிற காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு வெற்றி உண்டு. சார், நான் ஒரு லோன் எதிர்பார்க்கிறேன், இது கிடைச்சாச்சுன்னா வியாபாரத்தில் நான் ஜெயிச்சிருவேன்னா அந்த லோன் சாங்ஷன் ஆகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய படிப்பில் இன்னைக்கு சாதனைகள் புரிவீர்கள் அப்படின்னு இருக்கு. எனதருமை கும்பராசி என்பர்களை, கும்பராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று இன்னைக்கு தேடி வரும். ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்கார். புதன் பகவானுடைய அனுகூலம் இருக்கு. 5ஆம் இடத்துல புதன்னா நல்ல கல்வி வளர்ச்சின்னு அர்த்தம். நம்ம படிக்கக்கூடிய படிப்பு நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தும் இல்லையா, அந்த மிகப்பெரிய உயர்வு கல்வியினால உங்களுக்கு வரப்போறது. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்கள் வியாபாரத்தில் ஒரு செழிப்பான சூழ்நிலையை கொண்டு வந்து கொடுக்க போறார். வெறும் புதனாக 5ஆம் இடத்துல இல்லை, குருவோடு சேர்ந்திருக்கக்கூடிய புதன், அதனால பெரிய அதிர்ஷ்டம். 7ஆம் இடத்துக்குரிய சூரியனும் 5ல் உட்கார்ந்தார். கணவன் மனைவிக்கு இடையில ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ உருவாகும். உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நிவர்த்தியாகும். அதே நேரத்தில் மின்சார விஷயங்கள்ல கூடுதல் கவனமா இருக்கணும். நெருப்பு விஷயங்களையும் எச்சரிக்கையா கையாளணும். பெண்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாம் துலங்கும். அவ்வளவு அற்புத நாள். எனதருமை மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு நல்ல வருமானம் உயரக்கூடிய நாள். அதே நேரத்தில் இந்த நாளில் காது, மூக்கு, தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கும். சளி தொந்தரவுகள், அலர்ஜி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். அதை கொஞ்சம் உடல் நலத்தை பார்த்துக்கணும். புதுசாக வீடு மனை கட்டக்கூடிய யோகம், அதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அந்த முயற்சி பலிக்க போகுது. படிக்கக்கூடிய மாணவர்கள் உங்க படிப்பில் உங்க வளர்ச்சியை கண்டு பெற்றவர்களே பாராட்டக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்போ உருவாகும். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரைக்கும் சேமிப்புகளில் அதிக அக்கறை காட்டுவீங்க. நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். நாளைய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.